நீங்க ரஷ்யால இருந்து வாங்குறீங்களே, குரூட் ஆயில் வாங்கி ப்ராசஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் இங்க விற்கிறாங்க. ரஷ்யால இருந்து வாங்குறீங்களே, அந்த குரூட் ஆயிலுடைய பெனிஃபிட் வந்து உங்க இந்திய மக்களுக்கு எந்த அளவுக்கு போகுது? Internal consumption. இது உண்மை என்னன்னா இன்டர்னல் கன்சம்ஷன் அதிகமாக போகல. வாங்குறதுல பெரும்பகுதியை அம்பானி மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ரஷ்யால இருந்து வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு அடுத்து இவங்க வச்சிருக்கிற லாபம் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி இவங்க வெஸ்ட்டுக்கு விற்கிறாங்க. பெட்ரோல் இந்த மாதிரி ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் வந்து விற்கிறாங்க. அப்படி விற்கிறது லாபம் வந்து இவங்க பல மடங்கு சம்பாதிக்கிறாங்க. இப்போ அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாமே ஐஓசி மாதிரி நம்முடைய யூனிட் கொடுத்திருந்தா, இந்த ரிஃபைனரியில கொடுத்திருந்தா நமக்கு பெட்ரோல் கெரோசின்லாம் இன்னும் சீப்பா கிடைச்சிருக்குமே, டீசல் எல்லாமே. ஏன் அப்படி செய்யல இந்த நாடு? இப்ப அமெரிக்காக்காரங்க என்ன சொல்றாங்க, நீ என்ன பெரிய டெமோக்ரஸி, நீ என்ன ஓம ஜனங்களுக்கு நன்மை செய்யற, நீ வாங்குறதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ற, வியாபாரம் பண்றதுல பெருத்த லாபத்தை ரஷ்யாவுக்கு கொடுக்குற, அது மூலம் அவங்க வந்து உக்ரைனுக்கு எதிராக போர்ல ஈடுபடுறாங்க. இது ஒரு கன்வல்யூட்டட் லாஜிக். ஆனா இந்த பாயிண்ட் இருக்கே, நீங்க வாங்குறத வந்து உங்களுடைய மக்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறீங்களா? இல்லையே. சில பேர் பணக்காரர்கள் இன்னும் அதிகமா பணக்காரர்களுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பதில் இல்லை அதுக்கு வந்து. இது நம்முடைய கவர்மெண்ட்டுடைய கன்வல்யூட்டட் எக்கனாமிக் பாலிசி. சில பேர் மட்டும் வாழ வச்சா நல்லா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்க குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்க ஸ்ட்ராட்டஜின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. குரோத் ஓரியன்டுங்கிறது இந்த மாதிரி ரெண்டு அம்பானியை வளர்த்து விட்டா சரி, அவங்க நேஷனல் ஜிடிபி வந்து பெரும்பகுதி அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க நேஷனல் ஜிடிபியில பெரும்பகுதியை கொடுக்குறாங்கிறதுனால கடைக்கோடியில் இருக்க ஏழை மக்களுக்கு வந்து என்ன வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட்டது? அதனால வந்து பேலன்ஸ், இது குரோத்துங்கிறது பேலன்ஸ்டா இருக்கணும். இதுல வந்து நம்முடைய நாடு வந்து இந்த கடந்த 12 வருஷங்களாக பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் பின்பற்றப்பட்ட கொள்கைகள்ல வந்து இந்த மாதிரி தவறான கொள்கைகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கிறனால இப்ப டிமானிட்டைசேஷன் பண்ணும்போதே அந்த ஜட்மெண்ட்ல வந்து PV Nagarathna அப்படிங்கிற நீதிபதி வந்து என்ன சாடி இருந்தாங்க, நீங்க இதை வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒரு ஜீவோ மூலம் எப்படி நீங்க இதை பண்ண போச்சு, இது எவ்வளவு முக்கியமான விஷயம், இதை ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு ஆக்ட் எனாக்ட் பண்ணி தான் நீங்க பண்ணிருக்கணும்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் கிடையாது. இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இந்திய அரசு பதில் சொல்லாம இருக்கு. ஆனா இன்னைக்கு உலக அரங்குல நம்ம வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. சைனா விட்டு நம்ம போய் இப்ப நிக்க வேண்டியிருக்கு. சைனாவுக்கு நமக்கு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம நிக்க வேண்டியிருக்கு. ரஷ்யாவிட்ட இருந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஆயில் வாங்க வேணும். ஆனா இப்பயாவது கவர்மெண்ட் வந்து வாங்குற ஆயில்ல பெரும்பகுதி நம்முடைய மக்களுக்கு பயன்படுற விதத்துல பயன்படுத்தினாங்கன்னா இந்த அரசை பற்றி யாரும் குறை சொல்ல முடியாது, நாமளே குறை சொல்ல மாட்டோம், நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இந்த அரசிடம் இல்லை என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஒரு இம்மீடியட் ஃபியூச்சர்ல வந்து இந்த 50% டேரிஃப் வந்து நம்ம ரொம்ப சிரமப்படுத்த போகுது. இப்ப தமிழ்நாடு வந்து for the first time after several years நம்ம வந்து டபுள் டிஜிட் குரோத் கொண்டு வந்தோம். ஆனா அடுத்து இது ரொம்ப திருப்பூர் பாதிச்சதுன்னா தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக் குரோத் இது ரொம்ப பாதிக்கும்.